ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. மஹிதசம்பத்சதக்ஷர விஹிதசம்பத்ஷடக்ஷர ஷடரச்சக்கரப்பிரதிஷ்டித சகலதத்வப்பிரதிஷ்டித விவிதசங்கல்பகல்பகா விபுதசங்கல்பகல்பகா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா. ஆறாவது ஸ்லோகம் சுதர்சனாஷ்டகத்தில் பார்த்துட்டுருக்கோம். இதில் இந்த சுதர்சனாழ்வார் சகலவிதமான பலங்களையும் நமக்கு அனுகிரகிக்கிறவர் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தில் சாதிக்கிறார். மஹித சம்பத் சதக்ஷர அப்படின்னு மிகவும் உயர்ந்ததான செல்வம் அப்படின்னு சம்பத் எதுன்னு கேட்டால் ஞானம். ஞானம்ன்றது தான் இருக்கிறதுலையே வசத்தியான சம்பத்து. சம்பத்துனா ஐஸ்வர்யம். அப்படி இருக்கக்கூடியவர்கள்லாம் சத்து. சத்து அப்படின்னா ஞானவான்கள். ரிக்யஜுஸ்ஸாம வேதங்களுடைய தாத்பரியத்தை புரிஞ்சுண்டு அந்த வழியிலேயே நடப்பவர்கள்லாம் சத்து. அப்பேற்பட்ட சத்துக்களுக்கு அக்ஷர அழிவற்றதான மோட்சத்தை கொடுப்பவர் இவர் அப்படின்னு இந்த பதத்துக்கு அர்த்தம். இந்த சாதுக்கள் சத்துக்கள் அப்படிங்கிறதுக்கு முன்னையே சொன்ன மாதிரி ரிச்சஸ்ஸாமானி யஜூகும்ஷி சாஹிஸ்ரீ ரமிருதா சதாம் அப்படின்னு வேதங்கள்லேயே இவாளெல்லாம் கல்வியாளர்கள், இவர்களுக்கு எது சம்பத்து அப்படிங்கிறத வேதமே ஓதித்து அந்த வேதங்கள் காட்டின வழியிலேயே போய் பரமாத்மாவான ஸ்ரீமன் நாராயணனை தெரிஞ்சுண்டு அந்த ஸ்ரீமன் நாராயணனை அடைவதற்காக உபாயங்களில் இழிகிறவர்கள்தான் சத்துக்கள் அப்படின்னு வேதமே காண்பிச்சுது. இத்தகைய ஞானமாகிய சம்பத்தை யார் வச்சுருக்காளோ அந்த ஞானம் உடையவர்கள் ஆக இருக்கக்கூடிய இந்த சத்துக்களுக்கு அக்ஷரம் மோட்சத்தை அனுகிரகிக்கக்கூடியவர் இந்த சுதர்சனாழ்வார். மோட்சத்துக்கு அக்ஷரம் அப்படின்னு நிகண்டுகள்லாம் சொல்லியிருக்கிறதுனால அக்ஷரம்ன்ற பதத்துக்கு மோக்ஷம்னு அர்த்தம். அப்படி மோட்சத்தை அனுகிரகம் பண்ணக்கூடியவர் இவர், மோக்ஷப்பிரதர் அப்படின்னு தெரியறது.
விஹித சம்பத் ஷடக்ஷர, இங்கும் அங்கும் உள்ள ஐஸ்வர்யங்களை அனுகிரகிப்பவர். அதாவது லோகத்தில் இருக்கக்கூடியதான ஐகிகமான ஐஸ்வர்யங்கள் என்ன, ஆமுஷ்மிகமான ஐஸ்வர்யங்கள் என்ன, இதை ரெண்டையும் கொடுக்கக்கூடியவர் இவர். எப்படி கொடுப்பார் அப்படின்னா, 6 எழுத்து மந்திரம் இவருடையதான மந்திரம். அந்த மந்திரத்தை தியானிக்க அந்த மந்திரத்தில் பிரதிபாதிக்கப்படுகிறவர் இவர். அந்த மந்திரத்தை தியானம் பண்ணி அதன் மூலமாக சக்கரத்தாழ்வாருடைய அனுகிரகத்துக்கு பாத்திரம் ஆகிறவாளுக்கு இவர் ஐகிக ஆமுஷ்மிக பலன்களை கொடுக்கக்கூடியவர். வெறும போன திருநாமால சம்புத்தியில் இவர் மோட்சம் அனுகிரகம் பண்ணுறாருன்றது மாத்திரம் இல்லாத, அப்போ மோட்சம் மாத்திரம்தான் இவரால் அனுகிரகம் பண்ண முடியுமா? அப்போ இங்கே இருக்கிறச்சே நம்மளை வந்து ஏழ்மையிலையும், ஏழ்மைங்கிறது ஞான விஷயத்தில், ஏழ்மைன்னு பொதுவாக நாம் சொல்கிறதெல்லாம் பணங்காசு விஷயத்தில், ஏழை ஏதலன் கீழ்மகன்னு ஆழ்வார் குஹனை சாதிக்கிறச்சே ஏழைன்னா ஞானஹீனன் அப்படின்னு வியாக்கியானம். ஏழைன்னாலே ஞானம் இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி ஏழ்மையில் வைக்கிறதுன்னா நம்மளை அறிவிலிகளாக வைக்கக்கூடிய இந்த லோகத்திலிருந்து நமக்கு நல்ல விதமான அறிவை கொடுக்கக்கூடியவர். ஐகிகமான வஸ்துக்களை மாத்திரம் அந்த அப்படி கொடுத்து மோட்சத்தை மாத்திரம் கொடுக்கக்கூடியவர் அல்ல. இங்கேக்கு நமக்கு தேவையான ஐஸ்வர்யங்கள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சுதர்சன ஆழ்வார். அதை எப்படி கொடுப்பார் அப்படின்னா, 6 அக்ஷரங்களுடைய தன்னுடையதான மந்திரத்தை யார் தியானம் பண்ணி அவரை சேவிக்கிறாளோ அவளுக்கு கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் இவர் அப்படின்னு இந்த திருநாம சாதிக்கிறார். இந்த லோகத்தில் ஐஸ்வர்யாதிகளும் மோட்ச சாம்ராஜ்யத்தையும் அருளக்கூடிய மந்திரம் சுதர்சன மந்திரம். அந்த சுதர்சன மந்திரத்தினால பிரதிபாதிக்கப்படுகிறவர் இந்த சுதர்சன ஆழ்வார். அந்த சுதர்சன மந்திரத்தில் இவரை எப்படி தியானம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த ஷடக்ஷரம்னு சொல்லக்கூடியதான 6 எழுத்து அந்த மந்திரத்துக்கு. அப்போது அஹிர்புத்னிய சம்ஹிதையில் ஷடரம் காலச்சக்கரம் தத்சகாலோ ஏன தாரியதே அப்படின்னு அஹிர்புத்னிய சம்ஹிதையுடைய வச்சனம்.
இவர் இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் இவர் தான் நடத்தி வைக்கிறார். லோகத்தில் நடக்கக்கூடிய காரியங்களெல்லாம் காலச்சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக பகவான் இவரை முன்னிட்டே எல்லா கிரியைகளையும் பண்ணுறார் பெருமாள்னு தெரியறது. அகிர்புத்ய சம்ஹிதையில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவர் எம்பெருமானுடைய ரூபாந்தரமோ அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. ரூபாந்தரம்னா வேற ஒரு ரூபத்தில் இவர் தான் பெருமாளே இன்னொரு ரூபத்தில் இருக்காரோ அப்படின்னு சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு அகிர்புத்ய சம்ஹிதையில் வாக்கியங்கள். அப்படி ஆறு எழுத்து கொண்ட மந்திரம் அந்த ஒரு ஒரு அறத்திலும், அறம் அப்படின்னா கோணம்னு அர்த்தம். 6 அரண், 6 கார்னர்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. கார்னர்ஸில் இருக்கக்கூடியதான அக்ஷரங்கள், அந்த 6 அக்ஷரத்தையும் தியானம் பண்ணிண்டு அவரை உபாசிக்கணும். இது மந்திரம் அப்படின்னாலே மந்திரத்தை மனநாத் திராயத்தை இதி மந்திரம் அப்படின்னு மனனம் பண்ணணுமே தவிர வெளியில் பிரவச்சனம் பண்ணக்கூடாது மந்திரங்களை. இப்போ ஷடக்ஷரம் அப்படின்னா எல்லாருக்கும் சந்தேகம் வரும். விஷ்ணு ஷடக்ஷரம் ஒன்று இருக்கே, சுதர்சனருக்கு ஒரு ஷடக்ஷரம் இருக்கா, அது என்ன மந்திரம் அப்படின்னு கேட்க தோணும். அது அவாவா ஆச்சாரியர்கள் சன்னதியில் உபதேசம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது தான் சம்பிரதாயம். மந்திரம் எத்தனேன கோபயேத் அப்படின்னு ஒரு வியவஸ்தை. மந்திரத்தை மறைச்சி வைக்கணும், ஏன்னா மந்திரத்தை பிரச்சாரம் பண்ணிடக்கூடாது. அப்படி இருக்கிறச்சே இந்த ஷடக்ஷரம் அப்படின்னு சொல்லக்கூடியதான சுதர்சன மந்திரத்தை அவரவர்கள் அவரவர் ஆச்சாரியன் சந்நிதிகளில் உபதேசம் பண்ணிக்கணும். ஷடரச்சக்கர பிரதிஷ்டித, முன்னையே சொன்ன மாதிரி இவர் 6 அறங்கள், 6 அறங்கள் அப்படின்னா 6 கார்னர்ஸ் இந்த சக்கரத்துக்கு இருக்குது. அந்த சக்கரத்தில் சக்கராகாரமான யந்திரம், அந்த யந்திரத்தில் பிரதிஷ்டை பண்ணி இவரை உபாசனை பண்ணுறா. அப்போது ஒரு ஒரு சக்கரத்துக்கு எத்தனை அரண் அப்படின்னு மந்திர யந்திர சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லியிருக்கு. அப்படி பலவிதமான சக்கரங்கள் இந்த மந்திர யந்திர சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கு. ஆனால் இந்த எல்லா சக்கர, ஆகாச சக்கரம், பார்த்திவ சக்கரம், ஆப்பிய சக்கரம், காலச்சக்கரம், அகங்கார சக்கரம் அப்படின்னு எத்தனையோ சக்கரம் சொல்லியிருந்தாலும் மகா சக்கரம் அப்படின்னு ஒரு சக்கரம் சொல்லியிருக்கு. அந்த மகாபுருஷ சக்கரம் அப்படிங்கிறதுக்கு 6 அறங்கள், 6 கார்னர்ஸ். அப்படி இருக்கக்கூடிய 6 அறங்களுடைய கூடிய இந்த கால சக்கரத்தை எம்பெருமான் தன்னோட திருக்கையில் தாங்கிண்டு தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக அதை பிரயோகம் பண்ணி அதுக்கிட்ட மொத்த விதம் எல்லா பொறுப்புகளையும் கொடுக்குறான் அப்படின்னு தெரியறது. காலச்சக்கரம் ஜெகச்சக்கரம் தர்மச்சக்கரம் ச கேசவஹா அப்படின்னு வாக்கியம். அப்படி இந்த சக்கரத்தினால சக்கரரூபஸ்ய சக்கரிணகான்னு மேலே கூட நாம் ஷோடசாயுத ஸ்தோத்திரத்தில் பார்க்க போகிறோம். அப்படி ஷடரம் அப்படின்னா 6 கோணங்கள் இருக்கக்கூடியதான சக்கரத்தில் பிரதிஷ்டிதா, ஷடர சக்கர பிரதிஷ்டிதா, அதனால 6 புறங்கள் அறங்களுடைய இந்த சக்கரத்தில் சக்கரம் சக்கரபந்தம் அப்படின்ற யந்திரத்தில் நிலை நின்றவர் இவர் அப்படின்னு தெரியறது. இவருக்கு அதனால ரூபம் இருக்கு அப்படின்னு தெரியறது. சகல தத்துவ பிரதிஷ்டித, கீழே சொன்ன மாதிரி பிரகிருதி மகத்து அகங்காரம் இப்படின்னு இருக்கக்கூடிய பூமி பரியந்தமான சகல தத்துவங்களும் சகல தத்துவங்களுக்கும் இவர் ஆதாரமாக இருக்கார் அப்படின்னு தெரியறது. சகல தத்துவத்துக்கும் சகல தத்துவங்களும் இவர் தான் ஆதாரமாக இருக்கார், இவர்னால தாங்கப்படுகிறது மீதி எல்லா தத்துவங்களும். எஸ்மின்ன கலு விஜ்ஞாதே சர்வமிதம் விஜ்ஞாதம் பவதின்னு உபனிஷத்தில் சொன்ன மாதிரி எம்பெருமானுக்கு என்னென்ன பெருமைகள்லாம் உண்டோ அத்தனை பெருமையும் இவருக்கும் இருக்குது. அதனால் மறையின் பொருளாம் கண்ணன் கரிகிரி மேல் நின்று இந்த லோகத்தெல்லாம் காக்கின்ற மாதிரி இந்த சக்கரத்தாழ்வாரும் ரூபாந்தரமோ அப்படின்னு அகிர்புத்தனிய சம்ஹிதையில் சொன்னபடிக்கு இவரும் அது எம்பெருமான் மூலமாக இவர்தான் நம்மளையெல்லாம் நமக்கு ஆதாரமாக இருந்துண்டு நம்மளெல்லாம் வாழ்க்கையில் அன்றாடும் விஷயத்தில் காப்பாற்றின்னு இருக்கார் அப்படிங்கிறது தெரிகிறது. விவித சங்கல்ப கல்பகா, யாருக்கு எதில் விருப்பமோ, ஒருத்தருக்கு பணத்தாசை இருக்கும், ஒருத்தருக்கு மண்ணாசை, ஒருத்தருக்கு ஆபரணங்கள் ஆசை, இப்படி ஒரு ஒருத்தருக்கு ஒரு விதமான சங்கல்பம். சங்கல்பம்னா எண்ணம், அந்த எண்ணங்களெல்லாம் இவர் அனுகிரகிக்கிறார் அப்படின்னு தெரியறது. ஏன்னா கண்ணனே பகவத்கீதையில் சொல்கிறச்சே ஆர்த்தோ ஜிக்ஞாசு அர்த்தார்த்தி ஞானீச்ச பரதரிஷப அப்படின்னு சாதிச்சிட்டார். அர்த்தார்த்தியாக இருப்பா அவா, அதனாலேயே பகவானை சேவிக்கிறதுக்கு வருவா. பெருமாளை சேவிச்சா எனக்கு இது கிடைக்கும், பெருமாளை சேவிச்சா அது கிடைக்கும் அப்படின்னு ஒரு விதமான பக்தாள் இருக்கா. அப்போது அவளுக்கு எல்லா வகையான புருஷார்த்தங்களையும் பெருமாள் அனுகிரகிக்கிற மாதிரி இவரும் கொடுக்கிறார்.
சகல பலப்பிரதோ விஷ்ணு அப்படின்னு சௌனகர் சொன்ன மாதிரி சகல பலமையும் கொடுக்கக்கூடியவர் பகவான். இப்போ பகவானுடைய ரூபாந்தரமாக இருக்கக்கூடிய இவரும் சகல விதமான பலன்களையும் கொடுப்பார். விவித சங்கல்ப கல்பகா. கல்பகம் அப்படின்னாலே கல்பக விருட்சம் மாதிரி இருக்கக்கூடியவர், கேட்ட வரன்களை கொடுக்கக்கூடியவர், வேண்டிற்றெல்லாம் தருபவர் இவர். விபுத சங்கல்ப கல்பகா. விபுதர்கள் அப்படின்னா தேவர்கள். அது மாத்திரம் இல்லை, விபுத சப்தத்தினால ஞானத்தில் சிரேஷ்டமாக இருக்கக்கூடியவாளையும் சொல்லக்கூடியதான சப்தம் இது. வித்வான்கள் என்ன பண்ணுவா, தமக்காக தங்களுக்காக வேண்டிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் தங்களை சேர்ந்தவர்கள்லாம் நன்னா இருக்கணும் அப்படின்னு எம்பெருமான் இடத்துல பிரார்த்திப்பா. அது மகான்களுக்கே இருக்கக்கூடிய குணம். சுவார்த்தமாக எதுவும் பண்ணிக்கிறாளோ இல்லையோ, பரார்த்தமாக பகவானை போய் பிரார்த்திக்கிறதுன்னு. இந்த விபுத சங்கல்ப கல்பகான்றது சுவாமி தேசிகனுக்கே பொருந்தும் இந்த விபுத சப்தமானது. ஏன்னா மகாஜானி சுவாமி தேசிகன் ஒரு ஊரில் எல்லாருக்கும் ஜுவரம் பீடிச்சு போக அவளுக்காக சுதர்சனாழ்வாரை பிரார்த்திச்சார் அப்படிங்கிறது சரித்திரம். அப்போது விபுதனாகிய சுவாமி தேசிகர் எண்ணத்தின்படி லோகோஜீவனம் நன்னா நடக்கணும், லோகத்தில் இருக்கிறவர்கள் ஜுவரவியாதி நீங்கி நன்னாக இருக்கணும் அப்படிங்கிற சங்கல்பத்துக்கு கல்பக விருட்சம் போல அந்த ஜுவரமெல்லாம் நீங்கும்படியாக கேட்ட வரனை கொடுத்தவர் இந்த சுதர்சனாழ்வார் அப்படிங்கிறதுனால விபுத சங்கல்ப கல்பக. ஆனால் கல்பக விருட்சமானது என்ன பண்ணோம்னா அதுக்கிட்ட ஒரு மைனஸ் உண்டு. என்ன கேட்குறோமோ கேட்ட உடனே தான் கொடுக்கும். ஆனால் இவர் சுதர்சனாழ்வார் அப்படி கிடையாது. வித்வான்களாக இருக்கக்கூடிய மகான்கள் மனசில் என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுண்டு அவர்கள்லாம் பிரார்த்திக்கிறதுக்கு முன்னாடியே இவர் அதை அனுகிரகம் பண்ணிடுவார். அப்பேற்பட்ட வைபவமானது சுதர்சனாழ்வாருக்கு இருக்குது அப்படிங்கிறது தெரியறது. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹா.